கோடி கொடுத்தாலும் போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே தூங்கும் மயிலே என்னை மறந்தேன் நானம்மா அம்மா வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே நான் கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்து உயிரில் கலந்தா என் உயிரே உன் பூவிழி குறுநகை குருநகை அதில் ஆயிரம் கவிதையே எந்த வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்துதித்து தித்து உயிரில் கலந்தாய்